அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம துறைப்பாத்துக்கு வந்திருக்கோம். ஒரு வீட்டில் நம்ம கவர் பண்ணுற வீடியோவை. தென்னை அழகை பாருங்கள், அழகாக காற்றில் தென்றல் வந்து தீண்டுது. அருமையான வீடியோ இது. நீங்களும் பார்த்து ரசிக்கணுன்றதுக்காக தான் அந்த வீடியோ கவர் பண்ணுறேன். ஈசிஆரில் உள்ள துரைப்பாக்கம், ஈசிஆர் துரைப்பாக்கம். இந்த தென்னை மரத்தினுடைய அழகை பாருங்கள், என்ன பிரம்மாண்டமாக விட்டுருக்கு பாருங்கள். எப்படியும் ஒரு 500 காய்க்கு மேலே இருக்குப்பா அந்த தென்னை மரத்தில். எனக்கு தெரிஞ்சு எக்கச்சக்கமான கொலை விட்டுருக்கு. சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தாவே வீடியோவை கவர் ஆகாத அளவுக்கு இருக்குது. நல்லா இருக்குது, சிறப்பு, மகிழ்ச்சி. மற்ற வீடியோ பார்ப்போம் பாருங்கள். துரைப்பாக்கம் இடையில ஒரு கூவார் கிராசிங் போகுது. இதுதான் சென்னை வாழ்க்கை. ஒரு பெரிய தொட்டி ஒன்று இருக்கு பாருங்க. தொட்டி தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நம்ம கிராமத்துங்களில் கொடுத்தாங்களாம் இன்னும் அருமையாக இருக்கும். இது மாதிரி சிஸ்டத்தை நல்லாயிருக்கு. நம்ம வீடு சாமான் இடமாற்றத்துக்காக வந்தோம். பேக்கர்ஸ் அண்ட் மோர் சர்வீஸ் வச்சுருக்கோம். Rich power packers and mover service வச்சுருக்கோம். அப்போ தான் உங்களுக்காக வீடியோ சரி எடுக்கணும், இன்றைக்கி வீடியோ போடணுமேன்றதுக்காக எடுத்திருக்கேன். நம்ம வண்டி நிற்கிது பாருங்கள். கீழே எல்லா பொருளும் இறக்கி வச்சுருக்கோம். நம்ம வண்டியில் லோட் பண்ணிவிட்டு இது வந்து திருச்சிக்கு போகுது இந்த லோடு. சரிங்களா? வாழ்க வளமுடன், சிறப்பு, மகிழ்ச்சி, நன்றி.